ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கேள்விப்பட்டேன், பசங்க சொல்கிற மாதிரி ஞாபகம் இருந்தது. படுத்துட்டு இருந்தேன், நான் ஏந்து ஓடி வந்தேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இப்பொழுது நம்ம கிராமத்தில் அமைந்துள்ள பெரியநாயகி சிவகொழுந்தீஸ்வரர் ஆலயத்தில் Sivapuranam, Sivan கோயிலான Sivapuranam, சென்னையிலிருந்து சிவனடியார் வந்து Sivapuranam சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஒரு 20 குழந்தைகள் Sivapuranam படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக இருக்கின்றது. பெரியார்கள் வந்து இந்த குழந்தைகள் Sivapuranam சொல்வதை கேட்குமாறு மிகவும் அன்போடு தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பெரியவர்கள் Sivapuranam சொல்ல முடியாது. ஏன்னா படிக்காதவங்க. படிக்கிற நம்ம வீட்டு குழந்தைங்க எப்படி பேசுது எப்படி சொல்லுதுன்னு வந்து வந்து பாருங்க. இது வந்து சாதாரணமான விஷயம் இல்ல. சோழிங்கநல்லூர்ல இருந்து அந்த அம்மா வந்து சிவபுராணத்தை பத்தி சொல்றார். ஒரு 10ல ஒன்னாவது பாஸ் ஆகும். 10 பசங்க பரீட்சை எழுதா ஒரு பசங்களாவது பாஸ் ஆகும். அது மாதிரி தான் இதுல ஒரே ஒரு புள்ள நம்ம ஊர்ல சிவாலயத்துக்கு முத்துக்குமார் சபாதி அவர்கள் எப்படி Sivan கோயில சிவனுக்கே அர்ப்பணித்திருக்கிறாரோ அந்த மாதிரி இப்பொழுது நம்ம வட்டம்பாக்கம் கிராமத்தில் அந்த குழந்தைகள் எல்லாம் ஒரு 20 குழந்தைகள் வந்து Sivapuranam சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மணி நேரமா அவர்களுக்கு ஒலிபெருப்பு இல்லாததால் தெரியவில்லை. உடனடியாக பெரியோர்கள் வந்து நம்ம குழந்தைகள் எப்படி சிவபுராணத்தை சொல்லுதுன்னு வாயால சொன்னான். ஓம் நமச்சிவாய என்று சொன்னால் நோயெல்லாம் போய்விடுமா. ஆகையால் உடனடியாக பெரியோர்கள் வந்து அமர்ந்து பக்கத்துல ஒரு மணி நேரம் இந்த சிவபுராணத்தை கேட்குமாறு மிகவும் அன்போடு தெரிவிக்கிறது. ஓம் நமச்சிவாய, Siva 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 சிவாய நமக.
Sivan அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ Sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யார் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேதி எண்ணுதற்கு எட்டா எல்லா கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எண்ணில்லாதனை பெருதி பொல்லாவினையேன் புகழுமாறு உன்னையே புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி.